என்ன செய்ய போகிறோம்னா ஆட்டு குடல் கிரேவி செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குடல் எடுத்து வச்சுருக்கேன், வாங்க க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம்.
எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கலாம் அந்த குடலை. இப்போ எடுத்து அதை க்ளீன் பண்ணிக்கலாம்.
நல்லா சுடு தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கணும், அந்த கவுச்சி வாசனை போகிற அளவுக்கு. நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கினா வாங்க அதை குக்கரில் போட்டு நல்லா ஆவி கட்டிக்கலாம். குக்கரில் போட்டு ஒரு டம்ளர் தண்ணி வச்சுக்கலாம். குக்கர் மூடி போட்டு நல்லா ஆவி காட்டி எடுத்துக்கலாம். குடல் நல்லா வேகட்டும், ஒரு 1/2 அன் ஹவர் வேகட்டும். அதுக்குள்ளே இந்த கிரேவிக்கு தேவையான மசாலாலாம் ரெடி பண்ணிக்கலாம். தனியா, மிளகா இது எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். 4 கிலோ சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் சோம்பு வச்சுருக்கேன். ஒரு டீஸ்பூன் வந்து சீரகம் வச்சுருக்கேன். இஞ்சி, பூண்டு, கிராம்பு இது எல்லாம் வச்சுருக்கேன். வாங்க அரைச்சி அதை எடுத்துகிட்டு வந்துடலாம். குடல் நல்லா வெந்துடுச்சு. வாங்க அதை எடுத்து ஒரு தட்டில் ஆற வச்சுக்கலாம். சீரகத்தை பொடி பண்ணிக்கலாம். சோம்பு பொடி பண்ணிக்கலாம்.
மிளகு பொடி பண்ணி எடுத்துக்கலாம். மஞ்சள் வச்சு நல்லா ஒட்ட அரைச்சிக்கலாம். நல்லா அரைஞ்சிச்சு. வாங்க அதில் மிளகா தனியா வச்சு நல்லா ஒட்ட ஒட்ட அரைச்சி எடுத்துக்கலாம். மிளகா தனியா நல்லா அரைஞ்சிடுச்சு. வாங்க அதை வழிச்சிட்டு எடுத்துடலாம். இஞ்சி பூண்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம்.
இஞ்சி பூண்டு நல்லா அரைச்சாச்சு. வாங்க அதை வழித்து எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயத்தை எடுத்து நல்லா மசிய நல்லா நச்சு எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயத்தை நல்லா நசுக்கி எடுத்தாச்சு. வாங்க அதை வழித்து ஒரு ஏனத்தில் எடுத்துக்கலாம். கிரேவி செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தை வச்சு ஒரு 3 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதில் ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். அதில் ஒரு 4 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். நசுக்கி எடுத்த சின்ன வெங்காயத்தை அதில் சேர்த்துக்கலாம். நல்லா செவுக்க வதக்கிக்கலாம். குடலை நல்லா க்ளீன் பண்ணி அரிஞ்சு வச்சுருக்கோம். வாங்க அதில் மசாலாலாம் சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்ச சீரகத்தூளை சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்ச சோம்புத்தூளை சேர்த்துக்கலாம்.
அரைச்சி வச்ச மிளகா சாந்தை அதில் சேர்த்துக்கலாம். அம்மியில் அரைச்சி வச்ச மிளகா சாந்தை அதில் நல்லா கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த மிளகா சாந்து நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. வாங்க அதில் மிளகுத்தூளை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பழுத்த ஒரு 3 தக்காளி எடுத்து நல்லா கட் பண்ணி அதில் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா பொன்னிறமாக சிவந்துச்சு. வாங்க அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா செவுக்க வதங்கிடுச்சு. வாங்க அந்த குடலை அதில் சேர்த்து நல்லா ஊற்றி கலரி விட்டுக்கலாம். அதை நல்லா கலரி விட்டாச்சு. நல்லா கலரி விட்டாச்சு. வாங்க அதை மூடி போட்டு ஒரு 20 நிமிஷம் வேகட்டும். 20 நிமிஷம் ஆயிடுச்சு. வாங்க அதை நல்லா கலரி விட்டுக்கலாம். குடல் நல்லா கிரேவி ஆயிடுச்சு. வாங்க நல்லா ஒரு கலர் கலரிக்கலாம். சூப்பரான ஆட்டு குடல் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.